Thiraikadal நேயர்களுக்கு வணக்கம். indru netru naalai இந்த பகுதியில் இன்னைக்கு வந்து ரஜினி சாரை பற்றி வந்து ஒரு விஷயத்தை வந்து நான் வந்து உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதாவது என்னன்னா, ரஜினி சார் வந்து ஒரு படத்துக்கு வந்து சம்பளம் வேணாம் அப்படின்னு சொன்னார். அதற்கு பின்னணியில் வந்து நடந்த நிகழ்வு என்ன அப்படிங்கிறத வந்து இப்போ ஷேர் பண்ணிக்க போகிறேன். பாலச்சந்தர் சார் அவர் தான் வந்து ரஜினி சார் அறிமுகப்படுத்தினார், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பாலச்சந்தர் சாரு அவர் பண்ண படங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து இந்த கலாகேந்திரா அப்படிங்கிற ஒரு பேனர்ல தான் வந்து பண்ணிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அவர் இண்டிவிஜுவலா பேர் வாங்கி ஒரு புகழ் பெற்றதுக்கு அப்புறம் நாமளே வந்து வந்து ஒரு சொந்த நிறுவனம் வந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு வந்து டிசைட் பண்றாரு. இப்போ டிசைட் பண்ணா அவர் டைரக்டர், ப்ரொடக்ஷனையும் சேர்த்து அவரால் பார்க்க முடியாது. அப்போ என்ன செஞ்சாருன்னா வந்து அந்த நடராஜன், kavithaalya natarajan எல்லாருக்குமே தெரியும்,
என்ன பார்த்து கை நீட்டி பேசுனது இல்ல. ஆனா இப்போ அவங்க முன்னாடி நான் தலை குனிய வேண்டியதா போச்சு. எல்லாமே அவனாலதான்.
சரி சரி, அழுகை நிறுத்து. அந்த வெட்டி பையன் வரட்டும், அவன் என்ன பண்ற பார்.
பின்னாடி பிரமிடு நடராஜன் சொல்லுவாங்க அவரை. அவரை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு இந்த மாதிரி நடராஜன், நான் வந்து ஒரு சொந்த பேனர் ஒன்று ஆரம்பிக்கலான்னு இருக்கு, நீங்கள் வந்து அதில் ஒர்க் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இப்போ நடராஜன் சார் என்ன சொல்கிறாரு அப்படின்னா வந்து, சார் வந்து நான் வந்து என்னுடைய தயாரிப்பில் வந்து உங்களை டைரக்டராக வச்சு ஒரு படம் எடுக்கணும்னு ஆசைப்பட்ட ஆள் நான். நான் வந்து உங்ககிட்ட வந்து ஒர்க் பண்ணேன் அப்படின்னா அது வந்து அவ்வளோ நல்லா இருக்காது. நான் ப்ரொடக்ஷனில் வந்து ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசராக கூட நான் ஒர்க் பண்ணி தரேன். பட் நம்ம அதுக்கு வந்து ஏதாவது ஒரு பர்சன்டேஜ் அந்த லெவலில் வந்து பேசிக்கலாம், நம்ம லாபத்தில் என்னவோ அது ஒரு பர்சன்டேஜ் ஷேராக எனக்கு கொடுத்துருங்க, நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அப்படி வந்து கமிட் ஆகிட்டாரு. கமிட் ஆகிட்டு அடுத்த கட்டமாக என்ன பேசுறாங்க அப்படின்னா, நீங்க எடுக்கிற எல்லா, அதாவது நடராஜன் சார் வந்து பாலச்சந்தர் சார் சொல்றாரு, நீங்க எடுக்கிற எல்லா படமுமே வந்து ஒரு மாதிரி அந்த கிளாசிக் டச்சோட இருக்கும். பட் அது மட்டுமே வந்து பத்தாது. ஒரு பேனருக்கு வந்து அது கமர்ஷியலாகவும் சில படங்கள் வந்து எடுக்கணும். கமர்ஷியலா எடுத்தா மட்டும்தான் ஒரு பேனரை வந்து நம்ம வந்து ஒரு லாங் டைமுக்கு வந்து நடத்த முடியும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப பாலச்சந்தர் சார் என்னையா பண்ணலாம் அப்படின்னு கேட்கிறாரு. நீங்க உங்க படமும் தயாரிக்கலாம், நீங்க ஆரம்பிக்கிற பேனர்ல உங்க படமும் தயாரிக்கலாம், ஆனா வந்து கமர்ஷியல் படங்களும் சேர்த்து தயாரிக்கணும், எப்படி அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப இவர் சொல்றாரு, rajini kamal இவரெல்லாம் வந்து இவங்கெல்லாம் நீங்க அறிமுகப்படுத்தின ஆக்டர்ஸ் தானே, அதனால அப்பப்ப வருஷத்துக்கு ஒரு படம் இவங்களையும் வச்சு வந்து நம்ம வந்து தயாரிக்கலாம். இப்ப வந்து விசு சார் இருக்காரு, எஸ்பி முத்துராமன் சார், இவங்கெல்லாம் கமர்ஷியல். விசு சார் நிறைய கமர்ஷியலா கதை எழுதக்கூடிய ஒருத்தர், எஸ்பி முத்துராமன் சார் வந்து ஒரு கமர்ஷியல் டைரக்டர். இவங்களை வச்சு வருஷத்துக்கு ஒரு படம் ரெண்டு படம் எஸ்பி முத்துராமன் டைரக்ஷன்ல விசு கதை வசனத்துல ரஜினி வச்சு ஒரு படம் எடுப்போம், அது கமர்ஷியலா ஹிட் ஆகும். ஸோ அதுல வர்ற லாபத்தை வச்சு நீங்க ஒரு படம் பண்ணுங்க, இப்படி இருந்தால் தான் ரன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நடராஜன் சார் வந்து சொல்லியிருக்கிறாரு. அப்போ பாலச்சந்தர் சார் வந்து அதை கேட்டுக்கிட்டாரு. கேட்டுக்கிட்டு அப்படிதான் வந்து கவிதாலயா நிறுவனத்தை வந்து ஆரம்பிக்கிறாங்க. அந்த கவிதாலயா நிறுவனத்தில் வந்து முதல் படம் ரஜினியை வச்சு ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விசுவை கூப்பிட்டு கதை கேட்குறாங்க. அவர் ஒரு கதை சொல்கிறாரு. பாலச்சந்தர் சாருக்கு கதை பிடிச்சிருக்கு. எஸ்பி முத்துராமன் டைரக்டர் அப்படிங்கிறத டிசைட் பண்ணுறாங்க. எஸ்பி முத்துராமனையும் கூப்பிட்டு பேசி கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ரஜினி தான் ஹீரோ அப்படிங்கிறதையும் டிசைட் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த படம் தான் நெற்றிக்கண். இப்போ வந்து நடராஜன் சார் வந்து ரஜினி சாரை போய் அவரோட வீட்டில் வந்து மீட் பண்ணுறாரு. மீட் பண்ணி எல்லா விஷயத்தையும் சொல்கிறார். இந்த மாதிரி வந்து டைரக்டர் பேனர் ஆரம்பிக்கிறாரு, முதல் படம் வந்து உங்கள் படம் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சொல்லும்போது இப்போ ரஜினி வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து பயங்கர ஹாப்பி ஆகிட்டார். ஏன்னா அவர் அறிமுகப்படுத்தினது பாலச்சந்தர் சார் தான். ஒரு அறிமுகப்படுத்தினது மட்டும் இல்லை, வித்தியாசமான கேரக்டர்களை கொடுத்து அந்த ரஜினி வந்து அவரோட ஸ்டைல் எல்லாத்தையும் ப்ரெசென்ட் பண்றதுக்கான சூழலை அமைச்சு கொடுத்து அவரை வந்து ஒரு பெரிய பொசிஷனுக்கு கொண்டு வந்தது பாலச்சந்தர் சார். அதனால அவருக்கு என்ன அப்படின்னா வந்து இன்னைக்கு நம்ம வளர்ச்சிக்கு காரணமா இருந்த ஒரு டைரக்டர் அவர் சொந்த கம்பெனி ஆரம்பிக்கிறாருன்னு ஒரு பயங்கர சந்தோஷமாயிட்டாரு. உடனே ரஜினி வந்து என்னன்னா ரூமுக்குள்ள போயிட்டு ஒரு நாற்பது பக்கம் நோட்டு தான் வச்சிருந்தாராம். அதில் வந்து எழுதி வச்சிருக்காரு, எந்தெந்த டேட்ல எந்தெந்த படம் நடிக்க போறேன் அப்படிங்கிறத எழுதி வச்சிருந்தாராம். நோட்டை எடுத்துட்டு வந்து நடராஜன் சார்ட்ட எந்தெந்த டேட் வந்து ஃப்ரீயா இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் எடுத்து எத்தனை நாள் தேவைப்படும், ஒரு ஒரு முப்பத்தஞ்சு நாள் தேவைப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த முப்பத்தஞ்சு நாள் இந்த டேட்லாம் நான் ஃப்ரீயா இருக்கிறேன் இந்தாங்க அப்படின்னு ஒரு பேப்பரை எடுத்து எழுதி கொடுத்துட்டாராம். கொடுத்துட்டு நீங்கள் ஷூட்டிங் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு இப்போ ரஜினி இவர் அடுத்தது நடராஜன் சார், சார் உங்கள் சம்பளம் அப்படின்னு இருக்காரு. ரஜினி சார் சொல்லியிருக்காரு, ஐயோ சம்பளமா சார், என்ன சார் விளையாடுறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. இன்னைக்கு இவ்வளவு பெரிய வீட்டில் இந்த சேர்ல சென்னையில நான் உக்காந்துருக்கேன் அப்படின்னா அது காரணம் பாலச்சந்தர் சார் தான். அவர் ஒரு சொந்த கம்பெனி ஆரம்பிக்கிறாரு அப்படின்னா வந்து நான் எப்படி சார் பணம் வாங்கிட்டு நடிக்க முடியும், ஐயோ அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஒரு பைசா கூட நான் வாங்க மாட்டேன், டைரக்டர் கம்பெனியில டைரக்டர் தயாரிக்கிற படத்துல நான் ஃப்ரீயா தான் நடிப்பேன், சம்பளமே வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நன்றியோடு இருக்கிற நடிகர்களை பார்க்கறது ரொம்ப கஷ்டம். அதை ஒரு லிஸ்ட் எடுத்தா சொல்லிக்கிட்டே போகலாம், யாருக்குமே நன்றிங்கிற உணர்ச்சி கிடையாது. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற பெரிய ஜெயிச்ச எல்லா ஹீரோக்களுக்கும் பின்னாடி ஒரு டைரக்டர் இருந்திருக்கிறார். ஆனா எந்த ஹீரோவும் வந்து இன்னைக்கு வந்து அந்த மாதிரி அந்த டைரக்டர் நினைச்சு பாக்குறது கிடையாது. ஆனா ரஜினி சார் இன்னைக்கும் superstar ஆ இருக்காரு அப்படின்னா அந்த ஒரு நன்றி உணர்ச்சி அதுதான் வந்து காரணம். அவர் வாங்க மாட்டேன்ட்டாரு. அப்பதான் நடராஜன் சார் என்ன சொல்லியிருக்காரு, கவிதாலயா நிறுவனம் வந்து உங்களை வச்சு ஒரே ஒரு படம் மட்டும் எடுக்குது அப்படின்னா நீங்க ஃப்ரீயா நடிச்சு கொடுக்கலாம். ஆனா இந்த கவிதாலயா நிறுவனம் அப்படிங்கிறது வந்து காலங்காலமா வந்து இருக்க போற ஒரு நிறுவனம். அப்ப என்னன்னா வந்து காலங்காலமா நாங்க படம் தயாரிச்சாகணும். அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி வந்து வருஷத்துக்கு ஏவிஎம்முக்கு ஒரு படம் பண்றீங்களோ, சத்யா மூவிஸுக்கு ஒரு படம் பண்றீங்களோ, அதே மாதிரி எங்க நிறுவனத்துக்கும் வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணி கொடுக்கணும். ஒரு படமே நீங்க ஃப்ரீயா பண்ணி கொடுத்தாலும் நாங்களும் ஃப்ரீயா கேட்டலாம். ஆனா வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணணுங்கிறப்ப அது ஃப்ரீயா கேட்டால் நல்லா இருக்காது. அதனால மற்ற கம்பெனிகளில் நீங்க என்ன சம்பளம் வாங்குறீங்களோ அதே சம்பளத்தை சொல்லுங்க, நம்ம கமிட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு கையில் ஒரு அஞ்சு லட்ச ரூபா பணம் எடுத்துட்டு போயிருக்காரு. அப்போ நடராஜன் சார் பேப்பரில் சுற்றி எடுத்துட்டு போயிருக்காரு. அதை அட்வான்ஸாக கொடுத்துட்டாரு. ஏன்னா நடராஜன் சார் என்ன பண்ணியிருக்காருன்னா, அன்னைக்கு காலகட்டத்தில் வந்து ரஜினி சார் வந்து மற்ற கம்பெனிகளில் என்ன சம்பளம் வாங்குறாருங்க முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டார். தெரிஞ்சுக்கிட்டு அட்வான்ஸாக அஞ்சு லட்ச ரூபா எடுத்துகிட்டு போயிருக்கிறாரு. போயிட்டு இந்த அஞ்சு லட்சத்தை கொடுத்துட்டு உங்கள் சம்பளம் என்னன்றதை டிசைட் பண்ணுங்க, மற்ற சம்பளத்தை நம்ம மற்ற பேலன்ஸை வந்து உங்களுக்கு ஷெட்யூல் நடக்கும்போது நாங்கள் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அப்படி வந்து ரஜினி வந்து சம்பளம் வேணான்னு சொல்லி மறுபடியும் இவங்களுடைய வற்புறுத்தல்னால கமிட் பண்ணிட்டான். அந்த படம் தான் வந்து நெற்றிக்கண்.
தொழிலாளர் பிரச்சனை சமாளிக்க சந்தோஷ்க்கு ராதா தேவையா இருந்தது. தன் சொந்த பிரச்சனை சமாளிக்க ராதாவுக்கு சந்தோஷ் தேவையா இருந்தது. அதனால அவங்க ரெண்டு பேரும் பேசி முடிவு பண்ணி என் முன்னாடியும் சிங்காரம் முன்னாடியும் மருதோட கோவில மாலை மாத்தி தாலி கட்டி கல்யாணம் பண்ணிட்டாங்க. லைட் எங்க வச்சிருக்கேன்?
கவிதாலய நிறுவனம் வந்து பாலச்சந்தர் தயாரிப்பில் நடித்த ஒரு படம் அது.